Dream until I make it real, and all I see is stars. It's not until you fall.
ஒரு அடர்ந்த காட்டில் பல விலங்குகள் வசித்து வந்தன. அங்கே இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளுக்கும் புலியை பார்த்தாலே ரொம்ப பயமாக இருக்கும். தூரத்தில் புலி வரதை பார்த்த உடனே எல்லா விலங்குகளும் பயந்து ஓடுவாங்க. ஒரு நாள் புலி வரதை பார்த்து எல்லா விலங்குகளும் பயந்து ஓடுறதை பார்த்த நரி தனக்கும் அந்த மாதிரி ஒரு ஆசை வந்தது. அதாவது புலியை பார்த்து எல்லாரும் எப்படி ஓடுறாங்களோ அதே மாதிரி எல்லாருமே நம்மளை பார்த்து ஓடணும், அதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணுமே அப்படின்னு சொல்லி அந்த நரி யோசனை பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி நம்மளும் புலியாக மாறினா என்ன அப்படின்னு சொல்லி யோசித்த நரி பொற்கொள்ளர்கிட்ட போயிட்டு, பொற்கொள்ளரே பொற்கொள்ளரே என்னையும் வந்து புலி மாதிரி மாற்றிடுங்க அப்படின்னு சொன்னது அந்த நரி. பொற்கொள்ளரும் நல்லா கம்பியை காய வச்சு அந்த நரியினுடைய முதுகில் ஒரு கோடு போட்டார். நரி ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி வலி தாங்க முடியாமல் கத்துச்சு. பொற்கொள்ளர் ஐயா, நான் புலி மாதிரி மாறணும், ஆனால் எனக்கு வலிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னது நரி. உடனே அவர் சொன்னார், வலிக்காமல் உன் முதுகில் வந்து கோடு போட்டு உன்னை புலியாக மாற்றணும்னா என்னால் முடியாது, போய் பெயிண்டர்கிட்ட போய் கேளு, அவரால் தான் முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சார். அந்த நரியும் பெயிண்டர்கிட்ட போயிட்டு, பெயிண்டர் ஐயா பெயிண்டர் ஐயா எனக்கு புலி மாதிரி மாறணும், என்னை புலியாக மாற்றிடுங்க, ஆனால் வலிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அவர் அதனுடைய முதுகில் நல்லா பெயிண்ட் நல்லா கலர்லாம் பூசி அச்சு அசல் பார்க்கறதுக்கு ஒரு புலி மாதிரியே அதை மாற்றிருந்தார். இப்போ அதை பார்க்கறதுக்கு நல்லா ஒரிஜினல் புலி மாதிரியே இருந்தது. அதுக்கு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம். கம்பீரமாக காட்டுக்குள்ளே நடந்து வந்துச்சு. எல்லா விலங்குகளும் புலிதான் வருதுன்னு நினச்சி ரொம்ப பயந்து நடுங்கி இருந்திருந்தது. உடனே அந்த நரிக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பாக வந்தது. விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தது. ஆஹா, நம்மளை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்மளுடைய கம்பீர குரலில் நம்ம கத்த ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்ச அந்த நரி ஊன்னு ஊளையிட்டுச்சு. அதனுடைய ஒரிஜினல் குரலை கேட்ட உடனே விலங்குகள்லாம் சிரிக்க ஆரம்பிச்சது. இது மட்டுமா நடந்துச்சு? கொஞ்ச நேரத்தில் வானம் இருட்டி இடி இடியோட மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அந்த மழையில் அதனுடைய முதுகில் இருந்த மொத்த பெயிண்ட்டு கலர் எல்லாமே போயிட்டு அதனுடைய பழைய பொசிஷனான நரி அப்படிங்கிற கேரக்டருக்கு அது மாறிடுச்சு. இதை பார்த்து அந்த விலங்குகளுக்கெல்லாம் சிரிப்பு தாங்க முடியல. விழுந்து விழுந்து சிரிச்சாங்க எல்லாரும். ஹு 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 ஹுஹா ஊன்னு. நரிக்கு ஒரே வெக்கமாகவும் அவமானமாகவும் போயிடுச்சு. ஆகவே இந்த கதையில் இருக்கக்கூடிய நீதி என்னன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நாம நாமளாக தான் இருக்கணுமே தவிர மற்றவங்கள ரோல் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படக்கூடாது. இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களாகட்டும் ஒவ்வொரு விலங்குகளாகட்டும் கடவுள் அவங்களுக்குன்னு ஒரு தனி திறமையை கொடுத்துருப்பாரு. அந்த திறமையை பயன்படுத்தி தான் அவங்க மேலே வரணுமே தவிர மற்றவங்கள மாதிரி நம்மளும் மாறணும்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து காப்பி அடிச்சோன்னா நமக்கு ஃபெயில் அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் மட்டும் தான் கிடைக்கும். ஆகவே குழந்தைங்களா, நீங்கள் நீங்களாவே இருங்க. உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு கை கெட்டும் தூரத்தில் உடனே வந்து விழும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.